மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடை குறிப்புகள் தமிழ் வழி அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே one mark, two mark, three mark video போட்டிருக்கோம். அது லிங்க் இங்கே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நாம் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். பகுதி நாலு, குறிப்பு அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். ஸோ நம்ம அஞ்சு கொஸ்டின் எழுதணும். அஞ்சு பேருக்கு அஞ்சு இருபத்தி அஞ்சு இன்டர்னல் சாய்ஸோடு இருக்கும் கொஸ்டின் பாருங்க. முப்பத்தி நாலு ஆ, தரவு அருவமாக்கம் எவ்வாறு செயல்படுத்துவாய் எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஸோ தரவு அருவமாக்கம்னா என்ன, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும். நம்ம தரவு அருவமாக்கம்னா என்ன, அது எழுதுனா மூணு மார்க் கொடுத்துருவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு எழுதுனா ரெண்டு மார்க்கு. தரவு அருவமாக்கத்தினை செயல்படுத்த ஆக்கிகள் மற்றும் செலக்டர் என்ற இரண்டு செயற்கூறுகள் பயன்படுகிறது. ஆக்கி செயற்கூறு பார்த்தீங்கன்னா அருவமாக்கும் தரவு வகையை கட்டமைக்க பயன்படுகிறது. செலக்டர் செயற்கூறு பார்த்தீங்கன்னா தகவல்களை தரவு வகையிலிருந்து பெறுவதற்கு பயன்படுகிறது. ஸோ ஆக்கி செயற்கூறு, செலக்டர் செயற்கூறு இதே தனியாக டூ மார்க்கில் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஆக்கி செயற்கூறுக்கும் செலக்டர் செயற்கூறுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் இது two mark, three mark, five mark எல்லாருமே கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சிட்டி என்ற ஒரு அருவமாக்க தரவு வகையை எடுத்துக்கொள்வோம். சிட்டி என்ற பொருள் பார்த்தீங்கன்னா நகரத்தின் பெயர், அச்சரேகை மற்றும் தீர்க்க ரேகை அதனுடைய தகவலை சேமித்து வச்சிருக்கோம். So city equal to make city of name comma latitude longitude. So இந்த மாதிரி நம்ம வரையறுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா make city name latitude longitude என்ற செயற்கூறு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக் சிட்டி அப்படின்றது ஒரு செயற்கூறு. ஆக்கி இது சிட்டி எனும் பொருளை உருவாக்கும் போது நேம், லேட்டிடியூட், லாண்டிடியூட் ஆகிய மதிப்புகள் அளவுருவாக அனுப்பப்படுகிறது. ஸோ இந்த மேக் சிட்டி அப்படின்ற இந்த செயற்கூறுக்கு பார்த்தீங்கன்னா நேமு, லேட்டிடியூட், லாண்டிடியூட் அப்படின்ற இந்த அளவுருக்களுக்கு எல்லாருக்குமே நம்ம மதிப்புகள் அனுப்புகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா get name of city, get latitude of city மற்றும் கெட் லாண்டிடியூட் ஆஃப் சிட்டி ஆகியன செலக்டர் செயற்கூறு ஆகும். ஸோ இதெல்லாமே செலக்டர். இவை சிட்டி என்னும் பொருள்களிலிருந்து தகவல்களை பெற்று தரும் செலக்டர் செயற்கூறு. ஸோ தகவலை பெறுவதற்காக இந்த செயற்கூறு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் வந்து எடுத்துக்காட்டு. ஸோ எடுத்துக்காட்டுக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முப்பத்தி நாலு ஆவில் இரும தேடல் என்றால் என்ன, எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இரும தேடல்னா என்னன்னா பாதி இடைவெளி தேடல் என்று அழைக்கலாம். ஸோ இரும தேடல் அப்படின்னா பாதி இடைவெளி தேடல். வரிசைப்படுத்தப்பட்ட அணிக்குள் இலக்கு மதிப்பின் இடத்தை கண்டுபிடிக்கிறது. ஸோ இலக்கு மதிப்பினுடைய அந்த இடத்தை கண்டுபிடிக்கிறது தான் இந்த இரும தேடலினுடைய வேலை. பிரித்து கைப்பற்றுதல் நெறிமுறையை போல் இரும தேடலை செய்து மடக்கை நேரத்தில் நிறைவேற்றப்படும். ஸோ பிரித்து கைப்பற்றுதல் அப்படின்ற அந்த நெறிமுறையை இந்த இரும தேடல் வந்து பின்பற்றுது. இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் இல்லைன்னா நமக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டை கொடுத்து அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். நம்ம அது கொடுத்தோம்னா நமக்கு மூணு மார்க் கொடுப்பாங்க. மொத்தம் அஞ்சு மார்க்கு. ஸோ பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு விளக்கம் புக்கில் இருக்குது, நீங்கள் பார்த்து அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது முப்பத்தி ஐந்து இன்புட்டு மற்றும் பிரிண்ட் செயற்கூறுகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஸோ இன்புட் செயற்கூறு, பிரிண்ட் செயற்கூறு இதை எடுத்துக்காட்டோட விளக்கணும். சில டைமில் இன்புட்டு அவுட்புட்டுன்னு கூட கொடுத்துருவாங்க, அது நீங்கள் பார்த்து கரெக்டாக எழுதிக்கோங்க. பெரும்பாலும் பைத்தானில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் செயற்கூறு தான் கொடுப்பாங்க. ஸோ இன்புட் செயற்கூறு ஃபஸ்ட்டு. இன்புட் செயற்கூறு நிரலை இயக்கும் போது தரவுகளை உள்ளீடாக பெற்றுக்கொள்ள பயன்படுது. ஸோ தரவுகளை உள்ளீடாக பெறுவதற்கு இன்புட் செயற்கூறு பயன்படுது. அதுக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. அதனுடைய தொடரையிலும் எழுதணும். Variable equal to input of prompt string. பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிண்ட் சைட் கூறு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் சைட் கூறு நிரலை இயக்கும் பொழுது தரவுகளை வெளியீடாக பயன்படுத்துகிறது. அதுக்கு தொடரியல் பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு டபுள் கொட்டேஷனில் string, print variable, print double கொட்டேஷனில் string comma variable அப்படின்னு கொடுக்கலாம். பிரிண்ட்டு ஸ்ட்ரிங்கு அது டபுள் கொட்டேஷனில் comma variable, string two double கொட்டேஷனில் comma variable, string three double கொட்டேஷனில் comma variable அப்படி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு தொடரியல் எழுதுனா கூட போதும். பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும், அதுக்கு ஒரு மார்க்கு. ஸோ இன்புட் சைட் கூறுனா என்ன அதை எழுதணும், அதுக்கு ரெண்டு மார்க்கு. பிரிண்ட் சைட் கூறுனா என்ன அதை எழுதணும், அதுக்கு ரெண்டு மார்க்கு. அதனுடைய தொடரியலும் சேர்த்து எழுதணும், பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு எழுதுனா அதுக்கு ஒரு மார்க்கு. ஸோ மொத்தம் அஞ்சு மார்க்கு. ஸோ சென்டம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஃபுல்லாகவே எழுதுங்க, அது நமக்கு நல்ல பயனை தரும். அடுத்தது முப்பத்தஞ்சு ஆவில் அதாவது அல்லது கொஸ்டின், மாரியின் வரையெல்லைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஸோ மாரியின் வரையெல்லையை எடுத்துக்காட்டோட விளக்கணும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்கும் நம்ம புக்கில். மாரியின் வரையெல்லை எடுத்துக்காட்டோட விளக்குறது ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால இவங்க ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெண்டில் எது எழுதியிருந்தாலும் உங்களுக்கு மார்க் கொடுத்துருப்பாங்க. உள்ளமை வரையெல்லை, இணைக்கப்பட்ட வரையெல்லை, முழுதலாவிய வரையெல்லை, உள்ளிணைந்த வரையெல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா விளக்கம் பொருத்தமான எடுத்துக்காட்டை நீங்கள் கொடுத்துருக்கணும். மாரியின் வரையெல்லை என்னன்றது இந்த நாளையும் எழுதுனீங்கன்னாவே உங்களுக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. இது எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்து பொருத்தமான எடுத்துக்காட்டு கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு மார்க் கொடுப்பாங்க. ஸோ மொத்தம் அஞ்சு மார்க்கு. பைத்தானில் உள்ள பார்த்தீங்க அப்படின்னா உள்ளமை வரையெல்லை, முழுதலாவிய வரையெல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ உள்ளமை வரையெல்லைனா என்ன, அதனுடைய விதிமுறைகள், அதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு, அதுக்கு ரெண்டரை மார்க்கு. முழுதலாவிய வரையெல்லை அதனுடைய விதிமுறைகள், அதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு, அதுக்கு ரெண்டரை மார்க்கு. ஸோ அஞ்சு மார்க்கு. ஸோ நீங்கள் இது எழுதினாலையும் அஞ்சு மார்க் கொடுத்துருப்பாங்க, இது எழுதினாலையும் அஞ்சு மார்க் கொடுப்பாங்க. அடுத்தது முப்பத்தி ஆறு, ரேஞ்சின் நோக்கம் என்ன எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இந்த ரேஞ்ச் அப்படின்ற இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரேஞ்சு வந்து டூ மார்க்லையும் கேட்கலாம், த்ரீ மார்க்லையும் கேட்கலாம், ஃபைவ் மார்க்லையும் கேட்கலாம். ஃபார் லூப்புக்குள்ளே ரேஞ்ச் கேட்பாங்க. அல்லது ரேஞ்ச் சம்மந்தமாக இந்த கட்டாய வினா இருக்கு இல்லைங்களா, டூ மார்க்லையும் த்ரீ மார்க்லையும் அதில் ஒரு நிரல் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அல்லது ரேஞ்சில் ஏதாவது ஒரு நிரல் கொடுத்துட்டு வெளியீடு கேட்பாங்க. ஃபைவ் மார்க்லேயே ரேஞ்சு யூஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரிங்கெல்லாம் வந்து எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்றது அதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரேஞ்ச் ரொம்ப முக்கியம், கொஞ்சம் நல்லா டீப்பாக பார்த்துட்டு போங்க. ஸோ ரேஞ்சினுடைய நோக்கம் எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ரேஞ்ச் செயற்குறை பயன்படுத்தி தொடர் மதிப்புகளுடன் லிஸ்ட்டை உருவாக்கலாம். ஸோ ரேஞ்சை பயன்படுத்தி தொடர் மதிப்போட லிஸ்ட்டை உருவாக்கலாம். ரேஞ்ச் செயற்கூறு பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளிணைந்த செயற்கூறு. இது வந்து இரண்டு எண் இடைவெளிக்குட்பட்ட மதிப்புகளை உருவாக்கும். ஸோ ஒரு உள்ளிணைந்த செயற்கூறாக இருக்குது. அதனுடைய தொடரியல் பார்த்தீங்கன்னா range of start comma stop அந்த ஸ்டெப்பு. ஸோ இதெல்லாமே நம்ம எழுதணும்னா மூணு மார்க் கொடுத்துருவாங்க. இதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு மார்க். பொருத்தமான எடுத்துக்காட்டு நம்ம புக்கில் இருக்குது, நீங்களா ஓனாவும் எழுதலாம், பொருத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ மொத்தம் அஞ்சு மார்க்கு. இந்த ரேஞ்சு யூஸ் பண்ணி எடுத்துக்காட்டு எழுதலாம், சும்மா ரெண்டு லைன் தான் இருக்கும், நீங்கள் தாராளமாக புக்கில் இருக்கும், பார்த்துட்டு போங்க. அடுத்தது முப்பத்தாறு ஆவில் பின்வரும் உறவு நிலை இயற்கணித செயற்குறிகளை எடுத்துக்காட்டுன்னு விளக்குக. ஸோ ஒட்டுதல், வெட்டுதல், வேறுபாடு, கார்ட்டீசியன் பெருக்கல் அப்படின்னு சொல்லி நாலு கொடுத்துருக்காங்க. அந்த நாலு உறவுநிலை இயற்கணித செயற்குறிகளையும் எடுத்துக்காட்டோட விளக்கணும். ஸோ உறவுநிலை இயற்கணித செயற்குறி உங்களுக்கு தெரியும். ஒட்டுதல் சிம்பல், வெட்டுதல், வேறுபாடு, கார்ட்டீசியன் பெருக்கல். ஸோ இதுக்கெல்லாம் வந்து சிம்பல் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே எழுதி இதுக்கு விளக்கம் எழுதணும் நம்ம கண்டிப்பாக. விளக்கம் எழுதி பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டும் கொடுக்கணும். ஒட்டுதல், வெட்டுதல், வேறுபாடு, கார்டீசியன் பெருக்கல்னு சொல்லிட்டு அதனோட சிம்பிள் நீங்கள் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. அதுக்கு விளக்கம் எழுதி பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதிட்டோம்னா மூணு மார்க் கொடுத்துருவாங்க. மொத்தம் அஞ்சு மார்க் இருக்குது. பொருத்தமான எடுத்துக்காட்டு விளக்கம் எல்லாமே புக்கில் இருக்குது, தெளிவாக இருக்குது. ஒரு முறை படிச்சுட்டு போங்க. அடுத்தது முப்பத்தி ஏழு ஆ, எஸ்கியூஎல்லின் கூறுகள் யாவை, ஒவ்வொன்றிற்கும் கட்டளைகளை எழுதுக. ஸோ எஸ்கியூஎல்னுடைய கூறு, அதனுடைய கட்டளை அது எழுதணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு கொடுத்துருக்காங்க நம்ம புக்கில். டிஎம்எல் அதாவது தரவு கையாளுதல் மொழி, டிடிஎல் தரவு வரையறை மொழி, டிசிஎல் தரவு கட்டுப்பாட்டு மொழி, டிசிஎல் பரிவர்த்தனை கட்டுப்பாட்டு மொழி, டிக்யூஎல் தரவு வினவல் மொழி அப்படின்னு சொல்லி அஞ்சு கொடுத்துருக்காங்க. இது எழுதுனாவே நமக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. அந்த ஒவ்வொன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் கட்டளைகளை எழுதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கட்டளையும் எழுதணும். டிஎம்எலுக்கு பார்த்தீங்கன்னா இன்சர்ட், அப்டேட்டு, டெலீட்டு, டிடிஎலுக்கு கிரியேட்டு, ஆல்டர், ட்ராப்பு, ட்ரங்கட்டு, டிசிஎலுக்கு கிராண்ட்டு, ரிவோக்கு, டிசிஎல்லுக்கு commit, roll back, save point, டிக்யூஎல்ல select அந்த கட்டளை இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே விளக்கம் எழுதணும், அது பார்த்துக்கோங்க. அப்படி எழுதுனா நமக்கு மூணு மார்க் கொடுப்பாங்க. அடுத்தது முப்பத்தி ஏழுல அல்லது கொஸ்டின், சி பிளஸ் பிளஸ் விட மேலான பைத்தானின் பண்பு கூறுகளை எழுதுக. ஸோ பைத்தானுடைய பண்பு கூறுகளை நம்ம எழுதணும். ஏதாவது ஐந்து பாயிண்ட் எழுதுனா நமக்கு அஞ்சு மார்க் கொடுத்துருவாங்க. சண்டை எடுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லா பாயிண்ட்டும் தெரிஞ்சால் எல்லா பாயிண்ட்டும் நீங்கள் எழுதுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பைத்தான் பார்த்தீங்கன்னா பயனில அதாவது கார்பேஜ் மதிப்புகளை சேகரிக்கும், தானியங்கியை பயன்படுத்துது. இந்த பண்பு கூறு சி பிளஸ் பிளஸில் இல்லை. சி பிளஸ் பிளஸ் நிலையான வகையை சார்ந்த ஒரு மொழி. ஆனால் பைத்தான் வந்து ஒரு மாறக்கூடிய வகையை சார்ந்த மொழி. பைத்தான் வந்து வரி மொழி மாற்றி மூலம் இயங்குது. ஆனால் சி பிளஸ் பிளஸ் பார்த்தீங்கன்னா நிரல் பெயர்ப்பி கம்பைலர் மூலிமா தொகுக்கப்பட்டு இயக்கப்படுது. சி பிளஸ் பிளஸ் பார்த்தீங்கன்னாக்கா குறிமுறை காட்டிலும் பைத்தான் குறிமுறை அஞ்சுலேருந்து பத்து மடங்கு குறைவானது. பைத்தான் குறிமுறை வந்து சி பிளஸ் பிளஸை விட அஞ்சுலேருந்து பத்து மடங்கு குறைவானது. சி பிளஸ் பிளஸில் ஒரு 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 பக்கத்துக்கு போட வேண்டிய ப்ரோக்ராமை பைத்தானில் நம்ம ரெண்டு மூணு லைன்லேயே போட்டு முடிச்சிடலாம். பைத்தானில் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தரவினங்களை அறிவிக்க வேண்டிய தேவை இல்லை. ஆனால் சி பிளஸ் பிளஸ் கண்டிப்பாக என்ன தரவினம், இன்டிஜர், ஃப்ளோட்டு, கேரக்டர் அந்த மாதிரி நம்ம அறிவிக்கணும். பைத்தானில் அந்த மாதிரி வெளிப்படையாக அறிவிக்கணுன்ற அவசியமே இல்லை. பைத்தானில் ஒரு செயற்கூறு எந்த வகை செயலுறுப்பையும் ஏற்கும். மேலும் முன்னதாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் பல மதிப்புகளை திருப்பி அனுப்பும். ஆனால் சி பிளஸ் பிளஸில் ரிட்டன் கூற்று ஒரே ஒரு மதிப்பு மட்டும்தான் திருப்பி அனுப்பும். ஸோ இங்கே வந்து இவங்க கொடுத்துருக்கிறது ஆறு, நம்ம புக்கில் எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். அதில் ஏதாவது ஐந்து எழுதுனா நீங்கள் போதும். அடுத்தது முப்பத்தி எட்டு, பைத்தானில் ஒரு கோப்பை படிப்பதற்கான பல்வேறு வழிமுறைகளை எழுதுக. ஸோ ஒரு கோப்பை படிக்கிறதுக்கான பல்வேறு வழிமுறைகளை எழுதணும். பைத்தானில் ஒரு சிஎஸ்வி கோப்பை படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்வி டாட் ரீடர் சைக்கூறு, டிக்ட் ரீடர் இனக்குழு அப்படின்னு சொல்லி ரெண்டு வழிமுறையில நம்ம ஒரு கோப்பை படிக்கலாம். சிஎஸ்வி டாட் ரீடர் அப்படின்ற செயற்கூறு, டிக்ட் ரீடர் அப்படின்ற இனக்குழு. ஸோ சிஎஸ்வி டாட் ரீடர் அப்படின்ற செயற்கூறை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்க ரீடர் செயற்கூறானது கோப்பின் ஒவ்வொரு வரியையும் படித்து அவற்றை நெடுவரிசையில் பட்டியலாக அமைக்கும்.
இந்த செயற்கூறு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி பயனர் கோப்பின் தரவுகளில் உள்ள இரட்டை மேற்கோள் குறி, பைப் சிம்பல் மற்றும் கமான் போன்ற பல்வேறு வடிவமைப்புகளை பயன்படுத்தி நம்ம படிக்கலாம். இதுதான் இந்த செயற்கூறுடைய தொடரியல் பாருங்கள். C S V dot reader file object comma delimiter comma F M T parameters format parameters. So இது சிஎஸ்வி ரீடருடைய தொடரியல். கண்டிப்பாக அதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிக்ட் ரீடர் அப்படின்ற இனக்குழுவை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இது ஒரு பொருளை உருவாக்கி அதை டிக்ட் ரீடரில் இணைக்கும். இது காட்புள்ளியால் பிரிக்கப்பட்ட சிஎஸ்வி கோப்பின் முதல் வரியை, அதாவது டிக்ஷனரி திறவுகோல் என கருதும். இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். இது காட்புள்ளியால் பிரிக்கப்பட்ட சிஎஸ்வி கோப்பின் முதல் வரியை பார்த்தீங்கன்னா டிக்ஷனரி திறவுகோல் டிக்ஷனரி கீ என கருதும். அடுத்தடுத்த வரிசையில் உள்ள நெடுவரிசையானது டிக்ஷனரியின் மதிப்புகளாக செயல்படும். இவற்றை உரிய திறவுகோல் மூலம் நம்ம அணுகிக்கலாம். இதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதணும். ஸோ சிஎஸ்வி கோப்பினுடைய படிக்க ரெண்டு வழிமுறை இருக்கு. ஒன்று சிஎஸ்வி டாட் ரீடர் அப்படின்ற சைட் கூறு, இன்னொன்று டிக்ட் ரீடர் அப்படின்ற இனக்குழு. அதை எல்லாமே நமக்கு ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. சிஎஸ்வி டாட் ரீடருடைய சைட் கூறை பயன்படுத்துறதை பற்றி எழுதிட்டு அதனுடைய தொடரை எழுதி அதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டும் எழுதணும். அது எழுதுனா ரெண்டு மார்க்கு. டிக்ட் ரீடர்ன்ற இனக்குழுவை பயன்படுத்தி அதை பற்றி எழுதி அதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும்னா அதுக்கு ஒரு ரெண்டு மார்க், மொத்தம் அஞ்சு மார்க். அடுத்தது முப்பத்தெட்டில் அல்லது கொஸ்டின், மேட் ப்ளோட் லிப் திரையில் காணப்படும் பல்வேறு பொத்தான்களை விளக்குக. ஸோ மேட் ப்ளோட் லிப் இருக்கக்கூடிய அந்த பல்வேறு பொத்தான்களை நாம விளக்கணும். முகப்பு பொத்தான், அதாவது ஹோம் பட்டனை, இந்த பொத்தானை பயன்படுத்தி அசல் காட்சி திரையை நம்ம பெறலாம். முன்னோக்கி பின்னோக்கி பொத்தான், அதாவது முந்தைய இடத்திற்கோ அல்லது பின்னோக்கி செல்லவோ இந்த பொத்தான் பயன்படுது. ஃபேன் ஆக்சிஸ் பொத்தான் பார்த்தீங்கன்னா கிளிக் செய்து கொண்டே இழுத்து வரைபடத்தின் உள் சுற்றி நகரலாம். ஸோ வரைபடத்தை சுற்றி நகரத்துக்கு இந்த ஃபேன் ஆக்சிஸ் பொத்தான் பயன்படுது. பெரிதாக்குவதற்கு இடது கிளிக் செய்தும் சிறிதாக்குவதற்கு வலது கிளிக் செய்தும் நகர்த்த வேணும். ஸோ பெருசு பண்ணுறதுக்கு இடது கிளிக்கு, சின்னது பண்ணுறதுக்கு வலது கிளிக்கு. சப்ஃப்ளோட் கட்டமைப்பு பொத்தான், அதாவது கான்ஃபிகர் சப்ஃப்ளோட் பட்டனு, படம் மற்றும் வரைபடத்திற்கு இடையே உள்ள இடைவெளியை கட்டமைக்கிறதுக்கு இந்த பட்டன் பயன்படுது. படத்தை சேமிக்கும் பொத்தான், அதாவது சேவ் பண்ணுறது, படங்களை பல்வேறு வடிவங்கள் நம்ம சேமிக்கிறதுக்கு இந்த சேவ் பட்டன் பயன்படுது. ஏதாவது அஞ்சு எழுதுனா கூட போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சண்டை எடுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே எழுதுங்க. அதே மாதிரி படம்லாம் வரைய தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பொத்தான்லாம் வரைய தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம புக்கில் பார்த்தீங்கன்னா பொத்தான் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சண்டை எடுக்கக்கூடிய மாணவர்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் எழுதுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. எழுதுறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ இதோட மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஸ்டின் பேப்பர் முடியுது. மொத்தம் one mark, two mark, three mark, five mark அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு வீடியோ இருக்குது. தேவைப்படுறவங்க பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் கொஸ்டின் பேப்பரில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.